அனைவருக்கும் இனிய எனது பணிவான வணக்கங்கள். சுவாமி ரமணகிரி ஆசிரமத்திலிருந்து அடியேன் சுவாமி ரமண பிரசாதானந்தகிரி. வருகின்ற ஜூன் மாதம் ஏழாம் தேதி சுவாமி ரமணகிரி அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது குரு பூஜை நடைபெற இருக்கின்றது. வைகாசி மாதம் மிருகசிரிடம் அன்று அவர்கள் சமாதியானார்கள். அந்த தினம் இந்த வருடம் ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. அறுபத்தி ஒன்பதாவது குரு பூஜையாக நாம் அந்த நிகழ்வை நடத்த இருக்கின்றோம். குருவிற்கான நாளாக அதை நாம் எண்ணுகின்றோம். நன்னாளிலே பாராயணங்கள், யாகங்கள், அபிஷேக ஆராதனைகள், சாது சன்னியாசிகளுக்கான மகேஸ்வர பூஜைகள் எல்லாம் நடைபெறும். அன்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு குருவுடைய அருளை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.